Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். பாத்ரூமில் இருக்கக்கூடிய மஞ்சள் கறை, உப்பு கறை இதெல்லாம் போக்குறதுக்கு இந்த ஒரு பொடியை மட்டும் தூவி பாருங்கள். இது என்ன பொடி, இது எப்படி வந்து ரெடி பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கீழே வந்து தரை இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து மஞ்சள் கரைகள் எல்லாமே வந்து அதிகமாக இருந்தது. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ இந்த பொடியை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த தரையை வந்து கொஞ்சமாக ஈரப்படுத்தி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பொடியை வந்து தூவி நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். அந்த சைட்லலாம் பாருங்கள் நிறைய மஞ்சள் கரைகள் வந்து இருக்குது. இந்த கரைகளுக்கு தான் நான் இப்போ வந்து இந்த பொடி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து என்ன பொடி வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா கோலப்பொடி தான். நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய கோலப்பொடி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோலப்பொடியை வச்சு தான் நம்ம வந்து பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து ஈரப்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா பாத்ரூமை, இதில் வந்துட்டு இந்த கோலப்பொடி வந்து லைட்டாக வந்து தூவி விடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கையாலேயும் தூவலாம், இல்லை நார்மலாக இப்படி கூட நம்ம வந்து தூவிக்கலாம். கரைகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவே வந்து தூவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தூவி விட்டுட்டு நம்ம வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நார்மலாக தூவி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பாத்ரூம் வந்து ஈரப்படுத்தியிருக்கோம் இல்லையா, ஈரப்படுத்திட்டு தான் வந்து இந்த பொடியை வந்து தூவியிருக்கோம். அதனால் அப்படியே வந்து தூவிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக வந்து பாத்ரூம்லலாம் வந்து பார்த்தோன்னா இந்த கீழே போட்டிருக்க டைல்ஸில் வந்துட்டு நமக்கு சைட்லலாம் வந்து அதிக கரைகள் வந்து படிஞ்சிருக்கும். இந்த மூலை முடுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல சைடில் வந்து சுவர் இருக்குது பார்த்திங்களா, அந்த அந்த சைடு கேப்லலாம் வந்துட்டு ரொம்ப அழுக்கு வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து நல்லா வந்து பொடியை வந்து தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த டாய்லெட் ப்ரஷ் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த டாய்லெட் ப்ரஷ் வந்து நம்ம அந்த தரைக்கு தேய்க்கிறதுக்கு வந்து தனி ப்ரஷ் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வச்சே வந்து நம்ம க்ளீன் பண்ணோன்னா நல்லாவே இந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடும். ஏன்னா இது வந்து நல்லா நார் நாராக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா நமக்கு கரைகள் வந்து போயிடும். இப்போ இந்த பொடியை நல்லா தூவினதுக்கப்புறம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு வந்து நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஆல்ரெடி வந்து கோலப்பொடி வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதனாலே வந்து இந்த பொடி வந்து வச்சு க்ளீன் பண்ணுறப்போ நல்லா அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடும். இப்போ நான் வந்து தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் வந்து தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொடி போட்டப்போ வந்து வெள்ளையாக இருந்த இடமெல்லாம் நம்ம பொடி வச்சு தேய்க்க தேய்க்க அந்த மஞ்சள் நிறம் வந்து வரது வந்து நல்லாவே வந்து தெரியும் உங்களுக்கு. அப்படி வந்து தொடர்ந்து வந்து தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த மஞ்சள் கரைகள் எல்லாமே வந்து போயிடும். இப்போ இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக கரைகள் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இந்த இடத்துல நான் கொஞ்சம் அதிகமாகவே பொடியை தூவிட்டு இப்போ வந்து தேய்க்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியுது. அந்த கரைகள் வந்து போகும்போது அந்த மஞ்சள் கரை வந்து நல்லா வந்து போகிறது வந்து தெரியுது பாருங்கள். இப்போ இந்த சைட்லேயுமே இந்த இடுக்கு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, இந்த இடத்துலையுமே வந்து நல்லா நம்ம பொடியை வந்து தூவி விட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். அப்பப்போ நம்ம பொடி தூவிட்டு தேய்ச்சாலே போதும். முன்னக்கூட்டி நம்ம வந்து ஊரெல்லாம் வைக்கலை, அப்படி தான் வந்து பொடியை தூவிட்டு அப்படி வந்து தேய்ச்சி விட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் அந்த மஞ்சள் கரைகள் வந்து சேரவே சேராது. பாத்ரூமில் வந்து பார்த்தோன்னா நம்ம அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறதுனால அடியில் வந்து மஞ்சள் கரைகள் வந்து அதிகமாக தேங்கும். இது வந்துட்டு நமக்கு பாத்ரூமில் வந்து கால் வச்சோம் அப்படின்னாலே சில நேரம் வழுக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி கரைகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோலப்பொடி வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். அதிகமாக கூட நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. நான் இப்போ வந்து அந்த ஒரு மூடியில் வந்து எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் ஒரு பாதி அளவு தான் வந்து யூஸ் பண்ணேன். அந்த பொடியை வச்சு அவ்வளோ வந்து நான் நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த ஓரங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பொடி வந்து தூவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நம்ம தேய்க்க தேய்க்க நல்லா வந்து வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இந்த சைடில் உள்ள கரைகள் எல்லாமே வந்து நல்லா போகிறது வந்து தெரியும். அது இல்லாமல் இந்த ப்ரெஷ்ஷு வச்சு தேய்க்கிறப்போ இன்னுமே நமக்கு அழுக்கு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். பாத்ரூம் உப்பு கரைக்கு கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டைல்ஸ்லலாம் வந்து உப்பு கரை வந்து அதிகமாக படிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கரையில் கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு தேய்க்கிறப்போ நல்லாவே வந்து போயிடும். இப்போ ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சாச்சு. இப்போ சைடு டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் உப்பு கரை மஞ்சள் கரை அதெல்லாம் வந்து இருக்குது. இதுக்குமே வந்து நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். இதுக்கு தேய்க்கிறதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் நார் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து க்ளவுஸ் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை கையில் கவர் வந்து கட்டிக்கோங்க. நான் வந்து அப்படி தான் வந்து தேய்ச்சி வச்சு தேய்ச்சி எடுத்தேன். இதை வந்து லைட்டாக வந்து இந்த க நாரை வந்து ஈரப்படுத்திட்டு அதை வந்து இந்த கோலப்பொடியில் வந்து தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இப்போ அந்த முக்குலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கரைகள் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த மஞ்சள் கரைகளுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சேன். அப்புறம் இந்த சைடில் வந்து உப்பு கரைகள் எல்லாத்துக்குமே வந்து தேய்ச்சி விட்டேன். தேய்க்கிறப்போவே வந்துட்டு நல்லா வந்து போகிறது வந்து தெரிஞ்சுது. நம்ம இதுக்கு வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணல, நார்மலாக தேங்காய் நார் வச்சு தான் நான் வந்து தேய்ச்சேன். அப்படி தேய்க்கிறப்போவே நல்லா அதில் உள்ள கரைகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. இந்த பொடியை வச்சு நம்ம வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு கரைகளும் வந்து அதிகமாக சேராது. அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்தமாக நம்ம க்ளீன் பண்ணுற அவசியம் வந்து இருக்காது. இப்போ இந்த பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா அந்த கரைகள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து தேய்ச்சி கொடுக்குறேன். நல்லாவே அந்த கரைகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுது. ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ இந்த சைட்லேயும் இருக்கக்கூடிய கரைகளுக்கு நான் அதே மாதிரி வந்து தேய்க்கிறேன். தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். இது சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் கலர் டைல் தான். தேய்க்கிற போது நல்லா வந்து அந்த கரைகள் போகிறது வந்து தெரியுது. தேய்ச்சிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவினோம் அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வந்து கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவும் போது பாருங்கள் எவ்வளோ அழுக்குகள் வந்து போகுது அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கு தண்ணி மட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம அந்த பொடி வந்து யூஸ் பண்ணுறதுனால லாஸ்ட்டாக அந்த பொடி வந்து கரைஞ்சி ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகுறதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவுற மாதிரி இருக்குது. அந்த ஒன்று தான் இதில் உள்ள ட்ராபேக். மற்றபடி வந்து பார்த்தோன்னா நல்லா கரைகள் எல்லாமே வந்து போயிடுது. இதுவே நம்ம வந்து தேய்ச்சி விட்டுட்டு இந்த பெருக்குமாறு இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து தள்ளினீங்க அப்படின்னா இன்னும் அந்த பொடிகள் எல்லாமே நல்லா போயிடும். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுனால அந்த பெருக்குமாறு வச்சு வந்து தேய்க்கலை. நார்மலாக வந்து தண்ணி ஊற்றி அப்படியே வந்து கழுவி தான் விட்டேன். சைட்லலாம் பாருங்கள் அந்த டைல்ஸில் உள்ள கரை எல்லாமே வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து அந்த டைல்ஸோட கலர் தான் வந்து தெரியுது, நல்லா ஒயிட் கலரில் வந்து தெரியுது. இந்த சைட்லேயுமே நான் தேய்ச்சது எல்லாமே வந்து நல்லாவே வந்து போயிடுச்சு. அழுக்குகள் எல்லாமே போய் அந்த கரைகள் எல்லாம் போய் நல்லா வந்து வெள்ளையாக மாறிடுச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல வித்தியாசம் வந்து தெரியும். ஈரமாக இருக்கிறப்போ கூட அவ்வளோவா நமக்கு தெரியாது. இந்த கரையெல்லாம் வந்து போய் இந்த நம்ம டைல்ஸ் எல்லாம் நல்லா காய வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா க்ளீன் ஆகிருக்குது நமக்கு தெரியும். இப்போ இந்த இடம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிதிச்சா நமக்கு வழுக்கவே இல்லை. அந்த மாதிரி வந்து நல்லா க்ளீன் ஆகிடுச்சு.
இப்போ இந்த பொடி வந்து இந்த மாதிரி டைல்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம சைடில் போட்டிருக்கோம்ல அந்த மாதிரி டைல்ஸ் நீங்கள் வந்து கீழே போட்டிருந்தீங்க அப்படின்னாலுமே நல்லாவே வந்து அந்த கரைகள் வந்து போயிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம இந்த கோலப்பொடி வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து கழுவி விட்டுட்டேன். அந்த பொடிகள் மட்டும் போகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. கொஞ்சம் தண்ணியும் வந்து ஆகிற மாதிரி ஆச்சு. அதையும் நீங்கள் வந்து பெருக்குமாறு வச்சு நல்லா வந்து தள்ளி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து போயிடும். இப்போ எல்லா கரைகள் எல்லாமே வந்து போய் ரொம்ப நீட்டாகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கெமிக்கல்லாம் இருக்கக்கூடிய லிக்யூடு அந்த மாதிரிலாம் ஊற்றி கழுவணும் அப்படின்னா அலர்ஜி ஆகிற மாதிரி ஆகும். அது நிறைய பேருக்கு ஒத்துக்கவும் செய்யாது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி வீ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக வந்து நம்ம பாத்ரூமை அழகாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோலப்பொடி வச்சு நம்ம பாத்ரூமை அழகாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.